ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Sri Kuberan TV யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, வருகின்ற சித்திரை 1ஆம் தேதி நமக்கு புத்தாண்டு தமிழ் ஆண்டு பிறக்க இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான். அதிலிருந்து அப்படியே ஒரு 15 நாட்கள் 16 நாட்கள் தள்ளி மே 1ஆம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார். அதுவும் ஒரு வருட பலன் தான், 12 மாதத்திற்கான பலன். இதுவும் 12 மாதத்திற்கான பலன் தான். ஒரு 15 நாட்கள் தான் முன்பின் அமைகின்றது. இந்த வருட பலனுக்குள் அந்த குரு பெயர்ச்சியும் அடங்கிவிடும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்வும் ஒன்று சேர்ந்தார் போல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன் அடிப்படையில் என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கப் போகின்றது, எங்கெல்லாம் சிறப்புகள், எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும், பரிகாரங்கள் என தேவைப்பட்டால் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு முழுக்கவும் இந்த 12 மாதங்கள் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜ கிரகங்களை வைத்து தான் நம்ம பலன் கணிக்க போகிறோங்க. அந்த வகையில் இந்த 12 மாதங்களுக்கும் கும்ப ராசிதனில் சனி பகவான் நிலை பெற இருக்கின்றார். மீனம் மற்றும் கன்னி முறையே ராகு பகவானும் கேது பகவானும் அடுத்த 12 மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார்கள். அதனை அடுத்ததாக குரு பகவான் ரிஷப ராசிதனில் 12 மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார். இந்த ராஜ கிரகங்களின் அடிப்படையில் இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது, உங்களுக்கு என்னவெல்லாம் செய்யலாம், வாருங்கள் தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். Mithunam, மிதுன ராசி நேயர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் ஆகச்சிறந்த அறிவாளிகள், எதிலும் நிதான போக்கை மேற்கொண்டு பிரதானமாக வெற்றிகளை பெறக்கூடிய ராசிக்காரர்கள், புத்திசாலிகள். உங்களை கூட வச்சுக்கிட்டு இருக்கிறது யார் உங்களை கூட வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு பலம்தான். அந்த மாதிரியான ஒரு இங்கு பலம் அதிகரித்த நண்பர்கள் நீங்கள். ரொம்ப இளமையானவர்கள், மென்மையானவர்கள் அப்படின்னு நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். புதனுடைய தன்மையை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய நண்பர்கள். ஆக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு உத்தியோகத்தை பார்ப்போம். நல்ல காலகட்டம் யாருக்கு? அதை ரொம்ப முக்கியம். சொந்த ஊரை விட்டுட்டு சரி, பூர்வீகத்தை விட்டுட்டு சரி, வெளியிடங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாட்டு வேலை, வெளி மாநில வேலை, சொந்த ஊர் மதுரையாக இருக்கும், சென்னையில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரியான பூர்வீகத்தை விட்டு வெளியே தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பு. மிதுன ராசி நேயர்களுக்கு பூர்வீகத்திலே வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், ஓட்டம் இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. ஆக இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்களுக்கு சொல்கிறேன், வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். பக்கத்து தெருவில் வேலை, பக்கத்தூரில் வேலை அப்படி தேடக்கூடாது. வெளியில் போயிட்டு தங்கி வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வர மாதிரி இருக்கணும், மாதத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி. அப்படி கொஞ்சம் தூர இடங்களில் வேலை தேடினீங்க அப்படின்னு கேட்டால் இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும்.
வெளிநாட்டு வேலை தேடுறீங்க, வெளிமாநில வேலை தேடுறீங்கன்னா வேலை கிடைக்கும். அந்த விதத்தில் வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேட வேண்டியது மிக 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 அவசியம். வெளிநாட்டு யோகம், வெளியில பறக்கிறதுக்கான யோகம் இந்த ஆண்டு சிறப்பாக உண்டு. 12ஆம் இடத்திலே 10ஆம் அதிபதியாகி குரு பகவான் வலுவெற்றிருப்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமைப்பு. வெளிநாட்டு முயற்சிகள், வெளிமாநில முயற்சிகளை எடுக்கின்ற பொழுது அது அழகாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். அதனால் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி உயரக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். அந்த விதத்தில் இது ரொம்ப சிறப்பானது ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரி, அதுக்கு அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடன் இருப்பவர்களால் பல பிரச்சனை, பல டார்ச்சர் வந்துக்கிட்டே இருக்கும். என்னையா இது அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் தாஜா மாஜா பண்ணி வச்சுக்கிடணும். அண்ணன் நீங்கள் ரொம்ப நல்ல மனுஷன் அப்படி இப்படின்னு அவர் இல்லைனாலும் அப்படி சொல்லி கூட இருக்கிறவங்கள ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக சேர்த்து வச்சுக்கணும். கூட இருக்கவங்க கிட்ட முறைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் யூரின் போகிறதுக்காக இப்போ தான் வேலையை விட்டு போயிருப்பீங்க. அந்த நேரம் பார்த்து சூப்பர்வைசர் வந்துடும், என்னன்னே தெரில, நான் அரை மணி நேரம் ஆயிடுச்சு போய் என்ன பண்ணுறாங்கன்னே தெரில அப்படின்னு போட்டு விட்டு இவர் அமைதியாக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். ஆக உடன் வேலை செய்பவர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். உத்தியோக இடமாற்றங்களை முயற்சிப்பவர்கள் தாராளமாக இப்போ முயற்சிக்கலாம். உத்தியோக இடமாற்றங்கள் மிக சிறப்பாக உண்டு. அதுக்கு சிறப்பு. தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு ஆகச்சிறந்த மேன்மை அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. சரிங்களா? பரவாயில்ல, வண்டி ஓடும். பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியில தொழில் பண்றவங்களுக்கு பெருசா தொந்தரவே கிடையாது. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பூர்வீகத்திட்டு வெளில பண்ணணும் அதுவும். சரிங்களா? அவங்களுக்கும் பெரிய அளவு தொந்தரவு கிடையாது. எப்போதையும் போல இயல்பாக ஒரு நல்ல நகர்வு காணப்படும். பூர்வீகத்திலே தொழில் பண்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் தொழிலில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். பொதுவாகவே மிதுன ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் தொழிலில் கடன் வாங்கி முதலீடு, அளவுக்கு அதிகமான முதலீடு, விரிவாக்கம் செய்யறதுக்கான முதலீடு, இதெல்லாம் போட்டீங்க சிக்கிருவீங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும் பொருளாதார வளர்ச்சிக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் இல்லை. அப்போ தொழிலில் பெரும் முதலீடு என்பது அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்க உணரணும். நீங்கள் பாட்டு பெரிய முதலீடை தூக்கி உள்ளே போட்டுட்டு அப்புறம் அது பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? பெரிதாக முதலீடுகளை உள்ளே வைக்காதீங்க நண்பர்களே. ஏன்னா பெரிய பொருளாதார வளர்ச்சி இல்லை. ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற தொழிலை அப்படியே கொண்டு போகிறது நல்லது. அதை உயர்த்துறது வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா போடுறது வேண்டாம். இந்த மாதிரி கூடுதலான பொருளாதார முதலீடுகளை தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்ல மேன்மை. தொழில் ஒரு சுமாராக தான் ஓடும், சூப்பர்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அந்த விதத்தில் பார்த்துக்கணும். அதே போல் அடிக்கடி தொழில் நட்டங்களும் தொழில் சார்ந்து விரய செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம் இது. அப்போ தொழிலில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், பெட்டராக கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீணாக கடனை ஏற்படுத்திக்க கூடாது. பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? தொழில் சார்ந்து.
அப்போ தொழில் சார்ந்து சிறப்பு கிடையாது. வெளியூரில் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா ஓடும், பயப்பட வேண்டாம். பூர்வீகத்தில் தொழில் பண்ணுறவங்க கண்ணில் விளக்கண்ணு விட்ட கதையாக ரொம்ப கழுகு பார்வையோட கவனமாக எந்த ஒரு நகர்வையும் வைக்க வேண்டியது அவசியம். அகலக்கால் தொழிலில் வைக்காதீர்கள், அளவுக்கு அதிக முதலீடுகளை போடாதீர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எப்பவுமே கோச்சாரம் வந்து திருமணத்தையும் புத்திரபாக்கியத்தையும் தடை செய்யாது. ஜாதக தசாபுக்திகள் வருமாயின் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கிடைச்சிரும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, கிடைச்சிரும். அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த ஒரு மேன்மையான காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். என்ன ஒன்று, அந்த வரன் பார்க்குற ப்ராசஸ் கொஞ்சம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும், இல்லை தாமதமாகும், இழுக்கும், அதிக செலவுகளை ஏற்படுத்தும், ஒரு மன உளைச்சலை கொடுத்து அதன் பிறகு திருமணத்தை ஏற்படுத்தும். ஏன்னா 12ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி, அப்போ அது கொஞ்சம் அலைச்சல்களையும் விரயங்களையும், 4 பொண்ணு பார்க்க வேண்டிய இடத்துல 40 பொண்ணு பார்க்க வேண்டியிருக்கலாம். பொண்ணு கிடைக்கும், ஆனால் அலைச்சல்களுக்கு பிறகு கிடைக்கும், பாருங்கள். சரிங்களா? இது முதல் விஷயம். மன வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன சின்னதாக விட்டு கொடுத்து போகணும். எடுத்தோம் கவுத்தோம் பேசுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிடணும். சரிங்களா? ஆனால் அந்த மன வாழ்க்கை அமைகிறது தான் கொஞ்சம் குதிரை கொம்பாக இருந்தோ அல்லது அதிக செலவுகளை ஏற்படுத்தி அமையும், பாருங்கள். சரிங்களா? புத்திரபாக்கியம் என்ன சொன்ன மாதிரி கோச்சாரம் இதை தடை செய்யாது, இயல்பாக கிடைக்கும், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுருங்க. புத்திரபாக்கியம் கிடைக்கின்ற நல்ல காலகட்டம் இக்காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார விஷயத்தை பொறுத்த மட்டிலும் நான் சிறப்புன்னு சொல்ல முடியாதுங்க, பெருசாக ஏற்றம்னு சொல்ல முடியாது. ஆனால் பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் இருக்கிறவங்க, வெளிமாநில வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படாது. எப்போதும் போல் அவர்கள் அழகாக நகர்ந்துருவாங்க. ஆனால் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை. சரிங்களா? பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி விரயங்கள், அடிக்கடி செலவினங்கள், தொழிலில் சின்ன சின்னதாக சறுக்கல்கள், அதனால் பொருளாதார நெருக்கடிகள், கடனை வாங்கி அதை செய், கடனை வாங்கி இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு கடன் நெருக்கடிகளில் தள்ளுறதுக்கும் அதிக விரயங்களை ஏற்படுத்துறதுக்குமான காலம் இந்த காலம். அப்படிங்க உணர்ந்துக்கிட வேண்டியது அவசியம். என்னதுங்க? பொருளாதார ரீதியாக இது நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய காலம், பொருளாதார ரீதியாக விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலம். அந்த விதத்தில் பொருளாதாரத்தில் ரொம்ப நிதானித்து கவனித்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம். அகலக்கால் வச்சிங்க கடனில் பெரிதாக போய் சிக்கிக்கொள்வீர்கள், பார்த்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது. வேண்டாம் நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் என்ன இருக்கோ அதை மட்டும் வச்சு வாழ பழகிக்குங்க. பெருசாக அகலக்கால் வச்சு பெருங்கடனில் போய் சிக்கிக்கிட்டு அப்புறம் தவிக்கிறது உங்களுக்கு தான் சிரமம், பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் திடீர் திடீர்னு கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்தும், கடனை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். கடன் வாங்கி வீடு கட்டு, கடன் வாங்கி சொத்து வாங்கு, கடன் வாங்கி முதலீடு போடு, கடன் வாங்கி ஆபரணங்கள் வாங்கு, கடன் வாங்கி ஆடம்பரமாக ஃபங்க்ஷன் பண்ணு, இந்த மாதிரி யாரும் நம்மளை அடிக்கலை. ஆனால் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணுவீங்க.
பண்ணுவீங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சி இருந்துக்கிறது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. அளவுக்கு அதிக செலவீனங்கள் சுபகாரியங்களுக்கே ஆனாலும் கூட கண்ட்ரோலில் வைக்கிறது தான் நன்மை. ஏன்னா நம்ம மகிழ்ச்சிக்காக தான் சுபகாரியம் பண்ணுறது. அதை பண்ணிட்டு கடன் ஆயிடுச்சுன்னு ஒரு நாள் மகிழ்ச்சிக்காக ஒரு வருடம் முழுக்க நம்ம மண்டையை பிச்சுக்கிட்டு தெரியக்கூடாது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடணும். கல்விக்காக, வீடு கட்டுறதுக்காக, தொழிலுக்காக வங்கியில் ஏதாவது லோன் ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்போ பேங்க் லோன்ஸ் வாங்குறதுக்கு சிறப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் ஹெல்த் இந்த காலகட்டம் சின்ன சின்னதாக அடி வாங்கிக்கிட்டே தாங்க இருக்கும். மருத்துவ செலவுகள் நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஆக மொத்தத்தில் மருத்துவ விரயங்களை அடிக்கடி ஏற்படுத்தும் காலகட்டம். ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த விதத்தில் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான காலகட்டமாக இருப்பதனால் உடல் நிலையில் சற்று நிதானத்தன்மைதனை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக எனது அருமை மிதுன ராசிநேயர்களை, ஹெல்த்தை கொஞ்சம் கூடுதலாக பார்த்துக்கிடுங்க, மருத்துவ செலவுகள் அதிகமாகும். அதனை அடுத்ததாக பொருளாதாரத்தில் திடீர் இழப்புக்கள் ஏற்படுகின்ற காலகட்டம், எதிர்பாராத நட்டங்களை சந்திக்கின்ற காலகட்டம். அதனால தான் ஏற்கனவே சொல்லிட்டு அளவுக்கு அதிகமான முதலீடுகள் போடாதீங்க அப்படிங்கிறது. சரிங்களா? படிப்பை பொறுத்த மட்டும் உயர்கல்வி பரவாயில்லன்னு ஓடும், பள்ளி படிப்பும் பரவாயில்லன்னு ஓடும். ஆனால் அடிக்கடி கொஞ்சம் ரெண்டு பேருமே டல் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதாவது பின்னடைவுன்னு கிடையாது, டல் ஆயிருவீங்க, கொஞ்சம் மந்தமாயிருவீங்க இடையில. ஆக அந்த படிப்பில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை எடுத்து படிங்க. அப்படி நீங்கள் கொஞ்சம் மேம்போக்காக படிச்சிட்டிங்க, கொஞ்சம் அசால்ட்டாக படிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் பின்னடைவு ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். படிப்பில் கொஞ்சமே கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக காதல் அமைப்புகள். காதல் அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் பெருசாக ஒன்றும் கைகூடுற அமைப்பு இல்லை, அதனால் பார்த்து இருந்துக்கிடணும். தகப்பனாரோடு அடிக்கடி கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும் அல்லது தகப்பனாரினுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும் காலகட்டம். உறவுகளோடும் சின்ன சின்ன பகைமைகளை வளர்த்து விடுகின்ற காலகட்டம். ஆனால் கட்டுக்குள்ளே வந்துடும், பயப்பட வேண்டாம். இருந்தாலும் தேவையில்லாமல் பேச்சுக்களை வளர்த்து பெரிதாக பிரச்சனைகளை கொண்டு செல்லக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு அந்த PR apply பண்ணது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நீடித்து தங்குறதுக்கான அங்கீகாரங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். சின்ன சின்னதாக வில்லங்கமாகி பிரச்சனைகளுக்குள்ளாகி அதன் பிறகு கிடைக்கின்ற காலகட்டம். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. வீடு கட்டுறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஏதாவது ரீஒர்க் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஒரு வீட்டை விற்று இன்னொரு வீடு வாங்குறதுக்கு சிறப்பு. இதற்கெல்லாம் நல்ல மேன்மையான காலகட்டமாக இது அமைகின்றது. அடிக்கடி ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கிறதுக்கு சிறப்பான காலகட்டம். இந்த காலகட்டம் வந்து பொருளாதாரத்தை அதிக செலவுகளுக்குள்ளாக இழுத்து விடக்கூடியது மாதிரியான காலகட்டம். தொழில் அகலக்கால் வைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். இவை அனைத்தையும் தவிர்ப்பது தான் உங்களுக்கு மேன்மை. கட்டுக்குள்ளாக வாழ்ந்து கொள்வது தான் உங்களுக்கு நன்மையை பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்க வேண்டியது அவசியம். ஆக அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தன்மையில்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. ஆக பெரிய அளவு பொருளாதாரத்திலும் ஆரோக்கியத்திலும் எதுலையும் அகலக்கால் வைக்காதீங்க. இந்த ஆண்டு ஒரு சுமாரான ஆண்டு. பெரும்பான்மையான பகுதி நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா நரசிம்ம பெருமான் வழிபாடும் நரசிம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய பிள்ளையார் பெருமானை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு தலை சிறந்த பரிகாரமாக அமையும். எதிலும் பொருளாதார ரீதியாக பிற விஷயங்கள் ரீதியாக ரொம்ப அகலக்கால் வைக்காமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத முதன்மையாக நீங்கள் மனதில் வச்சுக்கணும். அதான் தலை சிறந்த பரிகாரம். சரிங்களா? அதை பின்பற்றிக்கிடுங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார அடிப்படையிலான பலன். இதுக்கு ஒரு 15-20% பலம் உண்டு. இதற்குட்பட்டு இந்த ஆண்டு கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கிறது நல்லது. உங்கள் சுயஜாதக தசாபுக்திகள் வலுத்திருக்கும்னா, ஏன்னா சுயஜாதகம் தான் ரொம்ப முக்கியம், அதான் 100%. அது வலுத்திருக்கும்னா நீங்கள் பெரிய அளவில் ஒன்றும் பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை, இயல்பாக நகர்ந்துரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, எல்லாம் வல்ல மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமான் திருவருளால் இந்த ஆண்டு உங்களுக்கு பிரச்சனைகளை கடந்து வருவதற்கான பலம் கிடைக்கட்டும் என நான் பிரார்த்திக்கின்றேன். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.